நீலகிரி மாவட்டம் குன்னூர் ராணுவ பகுதியில் பழைய குடியிருப்பு இடித்து புதிய கட்டுமான பணிகள் நடந்து வரும்போது மண்ணில் புதைந்த தொழிலாளி ஒருவர் தீவிர சிகிச்சைக்கு பின் உயிரிழந்த சம்பவம் தொழிலாளர் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் பேரக்ஸ் ராணுவ பகுதியில் மிலிட்டரி இன்ஜினியர் சர்வீஸ் பழைய குடியிருப்பை இடித்துவிட்டு புதிய கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தது. இதில் சுமார் பத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மண் அகற்றும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் குன்னூர் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று மழை காரணமாக மண்ணின் ஈரத்தன்மை அதிகரித்திருந்தது. இந்த நிலையில் இன்று காலை பணிகள் மேற்கொண்ட போது திடீரென ஒரு பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டது. இதில் ஒருவர் இதில் தேனி மாவட்டம் போடிநாயக்கன் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஓரு வயதுடைய சக்தி என்பவர் மண்ணிற்குள் புதைந்தார். மண்ணிற்குள் சிக்கிய அவரை சக தொழிலாளர்கள் மீட்டு பணியில் ஈடுபட்டனர். எனினும் எடுக்க முடியாத சூழ்நிலையில் ஜேசிபி மூலம் மண்ணை அகற்றி அவர் மீட்கப்பட்டார். சுயநினைவு இல்லாத நிலையில் இருந்த அவரை உடனடியாக அருகில் உள்ள ராணுவ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருந்த போதிலும் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக ராணுவ அதிகாரிகள், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.